அனைவருக்கும் வணக்கம். This is Ranjitha. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது StudyWithRanji YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி சிலபஸ் என்ன, அது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு சிலபஸ் ஃபஸ்ட்டு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தமிழுக்கு நான் நான் வந்து ஓனாக நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். அண்ட் then இது வந்து ஃபுல்லாகவே வந்து அலகு one two three four five six up to வந்து அறநூல்கள் தொடர்பானது ப்ளஸ் சான்றோர், தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் வரைக்கும் மொத்தமாக பதினாலு பேர் இருப்பாங்க. நாமக்கல் கவிஞர் வரைக்கும் இருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ஃபுல்லாக தமிழுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இது போல் வந்து நோட் தனியாக போட்டு எழுத பழகுங்க. ஃபஸ்ட்டு எழுதிட்டிங்கன்னா தான் டாபிக் என்ன இருக்குது அப்படிங்கிறதே உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகும். நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களோட விருப்பம். பட் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாக்கா என்ன கேட்டால் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அது வந்து அது வந்து தமிழுக்கு படிச்சுக்கோங்க. இது வந்து ஜிஎஸ். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சென் சென்ட்ரல் சயின்ஸுக்கும் அண்ட் then மேக்ஸுக்கும் வந்துட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட்ஸ் எடுங்க. அதுதான் எனக்கு க கை கையால் நீங்கள் எழுதுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி வேர் டு ஸ்டடி, அதாவது எந்தெந்த டாப்பிக்கு எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த லெசனில் new book plus old book plus out source இந்த மாதிரிலாம் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத ஒரு இது மாதிரி எழுதி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எங்கெங்கெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். ஸோ மொத்தமாக வந்து one twenty one page sorry twenty one page இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு கீழே வேணால் உங்களுக்கு நான் வந்து தந்துடுறேன். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் அப்படியே வந்து பார்த்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு நோட்டு போட்டு எழுதுங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆறு பேஜ் இருக்கும். ஸோ ஆறு பேஜ் டோட்டலாக வந்து செவன்ட்டி த்ரீ டாபிக்ஸ் வந்துட்டு தமிழில் கவர் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பொது பொது அறிவியல் ஜென்ரல் சயின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அஞ்சு மார்க்கு கேட்பாங்க. ஸோ இது வந்துட்டு மொத்தமாக வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுது. டுவெண்ட்டி ஆக்சுவலி டுவெண்ட்டி த்ரீ தான். Twenty four twenty five twenty six இது எல்லாமே வந்துட்டு வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்துட்டு கவர் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஜாக்ரஃபி யூனிட் டூ, இதில் வந்துட்டு ஒரு ஃபோர்டீன் டாபிக்ஸ் இருக்குது. பட் எங்கே கொஞ்சம் கொஞ்சம் அதிக சிக்ஸ்த்து செவன்த்து அந்த மாதிரி புக்கு கொஞ்சம் புக் சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னாக்கா டுவெல் தேர்ட்டீன் ஃபோ ஃபோர்டீன் டாபிக்ஸ் இருக்குது. And then unit three unit த்ரீயில் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஹிஸ்ட்ரி, கல்ச்சர் ப்ளஸ் ஐஎன்எம் இது மூணும் கலந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நியர் ஃபோர்டீன் ஃபோர்டீன் டாபிக்ஸ் இருக்குது. அண்ட் then இந்திய ஆட்சியல், இந்தியன் பாலிட்டியில் வந்துட்டு இது வந்து ஃபிஃப்டீன் மார்க் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ இது எங்கெங்கெல்லாம் இருக்குது, புக் சோர்ஸ் எங்கெங்கே அப்படிங்கிறதும் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் அண்ட் then அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கரண்ட் அஃபேர்ஸோடு சேர்த்து, கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாமல் டுவெண்ட்டி டாபிக்ஸ் தான். கரண்ட் அஃபேர்ஸோடு சேர்த்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஒன் டாபிக்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு எக்கனாமிக்ஸு, எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு செவன்டீன் டாபிக்ஸ் இருக்குது. ஸோ இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. தென் யூனிட் சிக்ஸு தமிழ்நாடு வரலாறு பண்பாடு மற்றும் மரபு மற்றும் சமூக அறிவியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நியர் செவன் டாபிக்ஸ் இருக்குது. ஸோ மொத்தமாக வந்துட்டு தமிழில் ஒரு seventy three topic and then unit one two three four five six. So இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு one seventy two plus or minus one seventy ஃபைவ்னு வச்சுக்கலாம் பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தாலுமே மொத்தமாக ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் டாபிக்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் டாபிக் இவ்வளோ இருக்குது அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சமுதாய தமிழ் சமுதாய வரலாறு அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிக்ஸ்த்தில் என்ன படிக்கிறீங்களோ அதான் நைன்த்தில் இருக்க போகுது, நைன்த்தில் என்ன படிக்கிறீங்களோ அதான் லெவன்த்துலேயும் இருக்க போகுது. ஸோ இப்போ திருக்குறள் தொடர்பான செய்திகள் எல்லாமே வந்து நம்ம திருக்குறள்லேயே படிச்சிருவோம். நிறைய டாப்பிக்கு திருக்குறள்லேயே நிறைய விஷயங்கள் வந்து கவர் ஆயிரும். அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நலன்சார் திட்டங்கள் அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டில் அப்பப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கெலாம் அதுக்கெலாம் வந்துட்டு கவர்மெண்ட்டே வந்து ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அதையே நம்ம படிச்சுக்கலாம். அண்ட் then இப்போ இந்திய அரசியலமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் இருக்க தான் டென்த்தில் இருக்கும், டென்த்தில் இருக்க தான் டுவெல்த்தில் இருக்கும். ஆனால் போக போக பாயிண்ட்ஸ் கொஞ்சம் எச்சா அதிகமாகும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே வந்துட்டு படிக்கிறது அந்தளவுக்கு அதிகமாகலாம் கிடையாது. அண்ட் then சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து நோட்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. நிறைய பேர் வந்து இது நோட்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னும் வந்துட்டு நமக்கு எக்ஸாமுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரல. டிசம்பர் மந்த் வந்து ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அன் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம், நோட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன் முடியாது. ஸோ இப்போத்துலேருந்தே வந்து நீங்கள் நோட்ஸ் எடுங்க. படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போத்துலேருந்தே நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும்தான் பெஸ்ட்டான சோர்ஸு. உங்களால் இப்போ நோட்ஸ் எடுத்து நீங்கள் அடுத்து ஒரு எக்ஸாம் வந்து எழுதுறீங்க அப்படின்னாலும் அது கிளியர் ஆகுது ஆகலை அப்படிங்கிற பற்றி ஒரியே பண்ணாதீங்க. கிளியர் ஆனாலும் சரி, கிளியர் ஆகலைனாலும் சரி, நம்ம எடுக்கிற நோட்ஸ் வந்து திருப்பி திருப்பி நம்ம வந்து படிக்கும்போது நமக்கு இன்னுமே வந்து மெமரி ஆகும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்னோட க என்னோடய நோட்ஸு எங்கெங்கே படித்தேன் அப்படிங்கிறத பற்றி, and then group two experience பற்றி போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு அந்த பிடிஎஃப் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பிடிஎஃப் வந்து நான் எனக்கு புரிஞ்ச மாதிரி எடுத்திருப்பேன், பார்த்தாலுமே உங்களுக்கு புரியும். இருந்தாலும் நீங்கள் பிடிஎஃப் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கையில் தான் இருக்கும், அதை நீங்கள் படிப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
நீங்கள் வந்து ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் இது வந்து இந்த நோட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிற ஒரு ஹேபிட் வந்து ரொம்ப நல்லது. நிறைய புக்ஸை கலெக்ட் பண்ணுறது, புக் சோர்ஸ் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறது, கடையில் போய் போய் புக்காக வாங்கிட்டு வந்து வைக்கிறது, இது எல்லாமே ரொம்ப ஒஸ்ட்டான ஹேபிட்டு. வாங்கிட்டு வந்து வச்சோம் அப்படின்னாக்கா அது நிறைய இருக்க மாதிரி தான் தெரியுமே தவிர நம்ம வந்து அதை படிக்கணும் அப்படின்ற ஐயோ நிறைய புக் இருக்குது இப்போ எப்போ படிக்கிறது அப்படின்ற மைண்ட் செட் வந்துடும் நம்மளுக்கு.
அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மேக்ஸுக்கு வந்துட்டு வேர் டு ஸ்டடி. இது வந்து மேக்ஸில் வந்துட்டு L C M, simple interest, compound interest and two D three D அளவியலில் விகிதம், விகிதாச்சாரம், டைம் அண்ட் ஒர்க்கு, பர்சன்டேஜு, அடுத்து கூட்டுத்தொடர், பெருக்குத்தொடர், ஏபிஜிபி கான்செப்ட்டு, ப்ராஃபிட் லாஸு, அடுத்து ப்ராபபிலிட்டி அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இது எல்லாமே எங்கெங்கே இருக்குது அப்படின்றது இருக்குது. இதில் ரீசனிங் ரீசனிங்கும் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ ரீசனிங் வந்துட்டு நம்ம எப்படி படிக்கலாங்கிறது நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஸோ முதல்ல வந்துட்டு இதை நல்லா நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் then chapter wise வந்துட்டு மேக்ஸுக்குமே நான் வந்து வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து தமிழுக்கு அப்லோட் பண்ணுறேன், ப்ளஸ் மேக்ஸுக்கும் அப்லோட் பண்ணுறேன் எனக்கு கிடைக்கிற டைமை பொறுத்து. நான் தமிழுக்கு கம்பல்சரி டெய்லி வந்துட்டு வீடியோ போட்டுருவேன். நீங்கள் என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டினியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then bell பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா இதுக்குண்டானதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்த டைம் படிக்க போகிறீங்க, எப்படி படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வீடியோ நெட்டில் இருந்து நிறைய வீடியோஸ் வந்து டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஐ மீன் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஃபோனில் வைக்காதீங்க. இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி வைக்கிறதுனால கண்டிப்பாக திருப்பி பார்க்குறோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ நீங்கள் நோட்ஸ் எடுங்க. உங்கள் கையில் நோட்ஸ் இருந்தால் தான் அது வந்து படிக்கணும்னு உங்களுக்கு மைண்ட் செட்டே வரும். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஸோ thanks for வாட்சிங். All the best. Start பண்ணலாம். நம்ம நெ நெக்ஸ்ட் டேயிலேருந்து ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். Thank you.